بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கியாமுல் லைல், தறாவீஹ் இந்த இரண்டு தொழுகைகளும் ஒன்றுதானா அல்லது இரண்டும் இருவரு தொழுகைகளா? சில பள்ளிவாசல்களில் தறாவீஹ் தொழுகை தொழுகை நடத்துகிறார்கள் இஷாவுக்கு பின்னால். பின்னர் அதே பள்ளிவாசலில் கியாமுல் லைல் என்று இரவின் கடைசி பகுதியில் இவ்வாறாக தொழுகிறார்கள். இது இருவரு தொழுகைகளா, இரண்டையும் தொழுவதா அல்லது இரண்டும் ஒன்றுதானா என்ற விடயத்தை பொறுத்தவரையில் கியாமுல் லைல் என்பதும் தறாவீஹ் என்பதும் ஒரே தொழுகையைத்தான் குறிக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலோ ரமலான் இல்லாத காலப்பகுதிகளிலோ எட்டு மூன்று பதினோரு ரக்காத்துகளை விட அதிகமாக தொழுவதில்லை என்ற அந்த ஹதீஸின் அடிப்படையில் தறாவீஹ் தொழுகை அல்லது கியாமுல் என்பது பதினோரு ரக்காத்துகளை கொண்ட ஒரு தொழுகையாகும். இதற்கு கியாமுல் லைல் என்பதுதான் இதனுடைய அடிப்படை பெயர். இருந்தாலும் கியாமுல் லைலை பற்றி குறிப்பாக ரமலானில் அதனுடைய தொழுகை ஸ்பெஷலாக ஜமாத்தாக தொழப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் ரமலான் மாதத்தில் ஈமானோடும் எதிர்பார்ப்போடும் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றன என்று சொல்கிறார்கள். இந்த ஹதீஸின் அடிப்படையில் ரமலானில் அது ஸ்பெஷலாக ஜமாத்தாக தொழுவிக்கப்படுகின்ற காரணத்தினால் நம்முடைய முன்னோர்கள் இதை நீண்ட நேரம் தொழுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஃபஜ்ருக்கு தொழுகை ஃபஜ்ருக்கு வாங்க சொல்லிவிடுமோ, சஹர் கிடைக்காமல் போய்விடுமோ என்று சஹாபாக்கள் அஞ்சக்கூடிய அளவுக்கு அதை நீளமாக தொழுவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் முன்னோர்கள் நீளமாக அதை தொழுவிக்கின்ற காரணத்தினால் சில நேரம் அந்த தொழுகையில் ஓய்வெடுத்து இரண்டு தொழுகைகளுக்கு இடையில், இப்போது தொழுகைக்கிடையில் ஓய்வெடுக்கப்படுகிறது. ஆனால் பெரும்பாலும் தறாவீஹ் என்பது ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிடம் ஒரு மணித்தியாலங்கள் தான் பதினோரு ரக்காத்திலும் தொழுவிக்கப்படுகின்றன. அதற்கிடையில் பெரிய இடைவெளிகளும் இடப்படுகின்றன ஒரு இரண்டு ரக்காத்துகளுக்கு இடையில். அந்த இடைவெளி என்பது சஹாபாக்களுடைய காலத்தில், அதற்கு பின்னால் வந்த சலஃப் சாலிஹீன்களுடைய காலத்தில் நீண்ட தொழுகைகளாக தொழுதார்கள். அந்த நேரத்தில் ஒரு கால் வருத்தம், டயர்ட் ஏற்படும். அதனால் இரண்டு ரக்காத்தில் முடிந்ததற்கு பின்னால் சற்று ஓய்வெடுப்பார்கள். அந்த ஓய்வெடுக்கின்ற காரணத்தினால்தான் அதற்கு சலாத்து தறாவீஹ், ஓய்வெடுத்து தொழக்கூடிய தொழுகை என்று பெயர் சொல்லப்பட்டது. எனவே இரண்டும் ஒரே தொழுகைகள் தான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் தறாவீஹ் தொழுவோம் தொழுது விட்டோம் என்று சொன்னால், இஷாவுக்கு பின்னால் தொழுது விட்டோம் என்றால் இரவின் கடைசி பகுதியில் எழும்பி மீண்டும் கியாமுல் லைல் என்று தொழக்கூடிய அந்த தொழுகையை தொழ வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இஸ்லாத்தை சரியான முறையில் புரிந்து அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.